இந்த எட்டு சதவீதம் வாக்குகள் வரணும் என்றால் சீமானுக்கு வரக்கூடிய வாக்குகள் வந்து இரண்டு மூன்று வகைப்படும். இது என்னுடைய கணிப்பு. ஐயா ராமதாஸ் அவர்கள் திமுகவுடன் கூட்டணி பேசுவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதில் ஒரு சிக்கல் என்ன இருக்குன்னா, அவர் உள்ளே வந்தார்னா விசிக அங்கே இருக்க முடியாது என்ற மரபு வழியாக இருக்கக்கூடிய ஒரு பாரம்பரியமான விஷயம். பாமக ராமதாஸ் ஐயா அவர்களுடைய அணி வாக்குகள் சீமானை நோக்கி திரும்புவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் திராவிடம் என்பதே ஒரு பிராமண துவேஷம், பிராமண எதிர்ப்பாக உருவா வெறுப்பாக உருவாக்கப்பட்டதுதான் திராவிடம் என்கிற கொள்கையை.
ஆமா, எதிர்ப்பு. ஆ.
பல பேரிடம் பேசும் பொழுது, அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் பல பேரிடம் பேசும் பொழுது அவர்கள் சீமான் ஆதரவாளர்களாக மாறி மாறி இருக்கிறார்கள். இதே மாதிரி ஐம்பது சதவீதம் வந்து பெண்களுக்கு ஒதுக்கீடு செய்த கட்சி வேறு எதுவுமே இல்லை. தேசிய கட்சியோ இல்லை திராவிட கட்சிகளோ எந்த கட்சியுமே வந்து மாநில கட்சிகளோ ஒதுக்கவில்லை. சீமானுடைய நாம் தமிழர் கட்சி சட்டமன்றத்திற்குள் அவர் நுழைந்தால்தான், அவரோ அவருடன் சில சகாக்களோ சேர்ந்து சட்டமன்றத்தில் நுழைந்தால்தான் அதன் மூலம் ஏதோ ஒரு அவர்களுடைய குறைபாடுகளை நீக்குவதற்கு, நிவர்த்தி செய்வதற்கு அவர் முயற்சி செய்ய முடியும். இப்பொழுது உள்ள நிலையில்
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் மூத்த ஊடகவியலாளர் thirisakthi அவர்கள். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா சார்?
வணக்கம்மா, சொல்லுங்கள். ஆ நலம்.
seeman அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து பேசும்போது அவர்களுடைய கூட இருக்கக்கூடியவர்கள் ரவீந்திரன் போன்ற அதாவது வரலாற்றை பார்க்கக்கூடியவர்கள் இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, seeman இந்த முறை கண்டிப்பாக பதினாறு சதவீதம் வந்து வாக்குகளை பெற்று விடுவார் அப்படின்ற ஒரு உறுதியாக பேசுகிறார்கள் சார். எட்டு சதவீதம் seeman அவர்களினுடைய கையில இருக்கு வாக்கு. இன்னும் ஒரு எட்டு சதவீதம் seeman கூடுதலாக பெறப்போகிறார் என்றால் யாருடைய வாக்கை seeman பிரிக்க போகிறார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு சார். இப்போ அதிமுகல பாமக போய் சேர்ந்திருக்காங்க, அந்த கூட்டணி பலப்படுதுன்னு அந்த தரப்புல இருந்து சொல்றாங்க. திமுக கூட்டணி ஒரு பக்கம், விஜயினுடைய கட்சி ஒரு பக்கம், ஜனநாயகனுக்கு பிரச்சனை அப்படின்னு அவங்க ரீதியாக ஒரு ஒரு பக்கம். யாருடைய வாக்கை seeman அவர்கள் எட்டு சதவீதம் பிரிக்க போறார்?
ஆக மொத்தம் இருக்கிறது இவ்வளோதாங்க. இதுலேருந்து தான் எல்லோரும் பிரிச்சுக்கணும். சிம்பிளாக சொல்லக்கூடிய விஷயம் மொத்தம் இவ்வளோதான் இருக்குது. ஒரு வீட்டில் வந்து வீட்டில் கொழக்கட்டை பண்ணுறாங்க, ஏதோ ஒரு முப்பது கொழக்கட்டை பண்ணுறாங்க. பசங்களுக்கு பிரித்து கொடுக்கணுன்னா யாருக்கோ ஒன்று சமமாக பிரித்து கொடுக்கணும். இந்த சமமாக பிரித்து கொடுக்குறதுங்கிறது கொழக்கட்டையில் நடக்கலாம், ஆனால் வந்து தேர்தலில் நடக்காது. அப்படி வரும்பொழுது அந்த பிரிக்கிறது வந்து என்ன ஆகும், போன தடவையை விட இந்த தடவை அதிகமாக வாங்கணுன்னா வேறு ஒருத்தருடைய வாக்குகள் தான் இங்கே வரணும். இது இய இயல்பான விஷயம்.
ஆமா ஆமா
இல்லை, நான் கூட வேறு ஒரு சேனலில் பேசும்போது சொன்னேன், புதியவர்களுடைய வாக்கு. ஆனால் புதியவர்களுடைய வாக்குன்னா அந்த அந்த பதினெட்டு வயதை தாண்டி அந்த வாக்குரிமை பெறக்கூடியவர்கள், அது என்ன வரும் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட் தான் வரும். ஒரு தேர்தலுக்கும் ஒரு தேர்தலுக்கும் இடையில் வந்து வித்தியாசம் வந்து அது கூட ரொம்ப வராது. ஏன்னு கேட்டால் அதில் உண்மையிலேயே இறந்து போனவர்கள் இருப்பார்கள், வயது மூப்பாலோ உடல் நலத்து குறைவினாலோ. அப்போ இங்கே கொஞ்சம் பேர் உள்ளே வராங்க, கொஞ்சம் பேர் வெளியே போகிறது, வெளி மாநிலத்துக்கு போகிறது, இப்படி ஆக இன் அவுட் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு விதமாகவும் இருக்கும். அநேகமாக கிட்டத்தட்ட ஒரே மாதிரி லெவலில் வந்துடும். அப்படி மிஞ்சி போனால் கூட ஏதோ ஒரு ஒரு சதவீதம் அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போது இந்த எட்டு சதவீதம் வாக்குகள் வரணும் என்றால் சீமானுக்கு வரக்கூடிய வாக்குகள் வந்து இரண்டு மூன்று வகைப்படும். இது என்னுடைய கணிப்பு. சீமானுடைய கணிப்பு என்னன்னு எனக்கு தெரியாது. அவர் ஏற்கனவே எட்டு எட்டரை பர்சன்ட் அந்த ரேஞ்சில் வச்சுருக்காரு.
வச்சிருக்காங்க. ஆமா,
இன்னொரு ஏழரை எட்டு சதவீதம் என்றால் ஒன்று பட்டியல் சமூக வாக்குகள் அப்படி போகின்றன. அது வந்து அது எங்கிருந்து வரும்? திமுக அதிமுகவிலிருந்து வரலாம். பட்டியல் சமூகம் முழுக்கவே வந்து விடுதலை சிறுத்தைகள் பின்னால் தான் இருக்காங்க அப்படின்னு நிச்சயமாக சொல்ல முடியாது. அவருமே அப்படி சொல்ல மாட்டார். திருமாவளவனுமே சொல்வதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா இவங்களும் வச்சுருக்காங்க. பிஜேபியில் கூட பட்டியல் சமூகம் இருக்குது, காங்கிரஸிலும் இருக்குது.
எல்லா கட்சியிலயும் இருக்கு சார். ஆமா
செல்வ பெருந்தகை அவர்கள் க மாநில தலைவரை வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் தான்.
ஆமா ஆமா
ஸோ இப்படி எல்லா வகையிலையும் இருக்காங்க. அப்போ எங்கேருந்து வேணாலும் வரலாம். குறிப்பாக விடுதலை சிறுத்தைகளிலிருந்து வரலாம். இதிலிருந்து பாமகவிலிருந்து வருமா என்றால் அன்புமணி அவர்களுடைய அவர் அங்கே போய் அங்கன்னா அதிமுக பாஜக அந்த கூட்டணியில் இணைந்து விட்டார். ஐயா ராமதாஸ் அவர்கள் திமுகவுடன் கூட்டணி பேசுவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதில் ஒரு சிக்கல் என்ன இருக்குன்னா, அவர் உள்ளே வந்தார்னா விசிக அங்கே இருக்க முடியாது என்ற இது ஒரு மரபு வழியாக இருக்கக்கூடிய ஒரு பாரம்பரியமான விஷயம். இருக்கக்கூடாதுன்னு என்ன விதிமுறை ஒன்றும் கிடையாது. ஆனால் அது அப்படிதான், இது நம்முடைய வழக்கமாக ஒரு பாரம்பரியமாக ஆகிவிட்டது. அவங்க வந்தால் நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு ரெண்டு அது அந்த அது வட மாவட்டங்களில் குறிப்பாக அந்த பிரச்சனை இருக்கிறது. தென் மாவட்டங்களில் எப்படி முக்குலத்தோருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும், அப்புறம் அங்கே வந்து கொங்கு வேளாளர்களுக்கும் மற்ற பட்டியலினத்தவருக்கும், இங்கே வந்து வட மாநிலத்தை வந்து பறையர்களுக்கும் இவர்களுக்கும் இப்படி அங்காங்கு சில இந்த மாதிரி ஒரு சில சிக்கல்கள் இருக்கின்றன.
ஆமா
இந்த சிக்கல்கள் அதிகமாவதற்கு காரணமே அரசியல்வாதிகள் தான். பொதுவாக நான் எல்லாரையும் சொல்கிறேன், எல்லா அரசியல் கட்சிகளையும் சொல்கிறேன். இவர்களுடைய வேலையே வந்து அதை கிண்டி விட்டு அதை பெருசு பண்ணி அவர்களை வந்து ஒன்று அது மத நல்லிணக்கமாக திருப்பரங்குன்றத்திலிருந்து ஆரம்பித்து நீங்கள் எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளின் தூண்டுதலில்தான் வந்து இந்த சாதி பிரச்சனையோ இல்லை வந்து மத பிரச்சனையோ வருகிறது. இல்லைன்னா மக்கள் வந்து ஏதோ ஒரு விதத்தில் அவங்க ஒன்றுக்கு ஒன்று பழகிட்டு ஓரளவுக்கு போய்டும். எங்கோ ஒன்றிரண்டு சம்பவங்கள் வித்தியாசமாக இருக்கலாம், பொதுவாக நடந்துவிடும். அந்த மாதிரி வரும்பொழுது பாமகவில் ஆறு மாதங்களுக்கு முன்னால் கூட வந்து இவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் பேசும்பொழுது seeman என்னுடைய சீடர் போன்றவர், அவருடைய கருத்தியல் பல விஷயங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது அப்படின்னு பேசியிருக்காரு.
கண்டிப்பா சார் பேசியிருக்காரு.
இப்போ கூட seeman அதுதான் சொல்கிறேன், இப்போ seeman வந்து அவரையும் சொல்லியிருக்காரு, திருமாவையும் சொல்லியிருக்காரு.
சீமானும் வந்து பெரியார்ன்றாரு.
அப்போது ஐயா ராமதாஸ் அவர்கள் மூத்த ஒரு அரசியல்வாதி, பழுத்த அரசியல்வாதி, தொண்ணூறு வயதை கடந்தவர். அப்படி இருக்கும்பொழுது துரதிருஷ்டவசமாக குடும்பத்திற்குள் தகராறு வந்து அது வந்து கொஞ்சம் அது வீதிக்கு வந்து விட்டது. வீட்டிற்குள் நடந்து நடந்திருக்க வேண்டிய விஷயம் வந்து வீதிக்கு வந்து விட்டது. வீதிக்கு வந்ததுனால் அது வந்து கட்சி பிளவுபடக்கூடிய அந்த ஒரு நிலைக்கு வந்து விட்டது. ஆனாலும் என்னுடைய ஒரு கணிப்பில் வந்து அன்புமணி பக்கம் அதிகமான ஆதரவாளர்கள் ஆதரவு இருக்கும், நிர்வாகிகளோ இல்லை. ஏன்னு கேட்டால் அவர் இளைஞர், அவரை நம்பி இன்னும் பல வருடங்கள் பயணிக்கலாம். ஐயா அவர்களுக்கு தொண்ணூறு தொண்ணூத்தோரு வயது, முன்ன முன்னளவுக்கு அவருடைய உடல்நிலை ஒத்துழைக்காது, வயது மூப்பு இதெல்லாம் இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
இந்த பக்கம் இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா நிர்வாகிகளும் வந்து கம்மியாக இருக்காங்க இவர் பக்கம்.
இன்னொன்னு சார், ராமதாஸ் அவர்கள் சீமானுக்கு ஒருவேளை இந்த தேர்தலில் ஆதரவு கொடுக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்றது இருக்கு.
இல்லை, அதுதான் சொல்கிறேன், அதுதான் நான் சொல்ல வர்றேன். அப்போது இல்லை, எதுக்காக அங்கே சொல்ல வரேன்னா, திமுகவுடன் கூட்டணி சேர்வதற்கு ராமதாஸ் ஐயா அவர்கள் விரும்பினாலும் அங்கே சூழ்நிலை விசிக வெளியேற வேண்டி வரும். சரி, விசிக வெளியேற வேண்டி வந்து திருமாவளவன் அப்படி ஒரு முடிவெடுத்தால் திருமாவளவனுக்கு அங்கே என்ன சிக்கல்னா அவர் மட்டும்தான் வெளியேறணும். அவருக்கு கீழே உள்ள நாலைந்து தளபதிகள் திமுகவிலேயே இருந்து விடுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் திமுகவின் மூலம், திமுக ஆட்சியின் மூலம் சில சலுகைகளை அனுபவித்து வந்திருக்கிறார்கள். எதிர்காலத்திலும் அப்படி அனுபவிக்கலாம் என்ற எண்ணம் அவர்களுக்கு இருந்தால் அதை நாம் குறை சொல்லவில்லை. அப்படி வரும்பொழுது என்ன ஆகிடும்? விசிக பிளவுபட்டுவிடும்.
ஆமா,
பிளவுபடாமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? வேறு வழி இல்லாமல் இந்த கூட்டணியிலேயே தங்க வேண்டும். இது விசிகவுடையது. பாமக உள்ளே வந்தால் விசிக வெளியே போகணும்னா அப்போ பாமக, அதாவது ராமதாஸ் அணி, அது ஐயா அவர்களுடைய அணி உள்ளே வர முடியாது. அப்போது அவர் வந்து கூட்டணி சேர வேண்டாம், seeman கூட்டணி கிடையாது என்று ஏற்கனவே அறிவித்து விட்டார். இதற்கப்புறம் அது மா தேர்தலுக்குள்ளே மாற்றுவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் ஐயா ராமதாஸ் அவர்கள் சீமானுக்காக ஒரு குரல் கொடுத்தால் போதும், ஆதரவு.
ஆதரவு
ஏனென்றால் விசிகாவிற்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று ஐயாவிடம் சொன்னால் அவருக்கு அதில் தயக்கங்கள் இருக்கலாம்.
கண்டிப்பா.
அது வரலாற்று ரீதியாக வந்து இருக்கக்கூடிய அவர்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த பிணக்குகளை வைத்து சொல்கிறேன். ஆனால் seeman என்று சொல்லும் பொழுது ஒரு குறிப்பிட்ட சாதி என்று அடையாளப்படுத்தப்படாமல், தன்னை அடையாளப்படுத்தாமல் அவர் வந்து ஒரு அரசியல் செய்து வருகிறார். ஏற்கனவே அவரை வந்து அவர் பாராட்டி இருக்கிறார், இவர் இவரும் அவரை வந்து பெரியார் என்று சொல்லியிருக்கிறார் என்னும் பொழுது அவர் அந்த பாமக ராமதாஸ் ஐயா அவர்களுடைய அணி வாக்குகள் சீமானை நோக்கி திரும்புவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இப்போ நீங்கள் சொன்னீங்க ரெண்டு.
இரண்டாவது வாய்ப்பு சொல்லிட்டீங்க. ஆமா,
மூன்றாவது, இதுவரை யாரும் எதிர்பாராத வகையில் அவர் வந்து பிராமணர்களை பாராட்டி அனைத்து, ஏன்னா வந்து தமிழ்நாட்டில் திராவிடம் என்பதே ஒரு பிராமண துவேஷம், பிராமண எதிர்ப்பாக உருவா வெறுப்பாக உருவாக்கப்பட்டது தான் திராவிடம் என்கிற கொள்கையே.
ஆமா, எதிர்ப்பு. ஆ கண்டிப்பா சார்.
அப்படி இருக்கும் பொழுது, ஆனால் பிராமணர்களில் எத்தனை பேர் தேச சுதந்திரத்திற்காக த பாரதி வா அந்த மாதிரி எத்தனையோ பேர் வரிசையாக வந்து வரிசைப்படுத்தி அவர்களை ஏன் நாம் வந்து அவர்களை தமிழர்கள் இல்லை என்று எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? யார் யாரையோ தமிழர்கள் என்று ஏற்றுக்கொள்கிறீர்கள், அவர்களை எப்படி இல்லை என்று சொல்ல முடியும் என்று அவர்களை ஆதரித்து பேசுவதால், இப்பொழுது நான் பல பேரிடம் பேசும் பொழுது, அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் பல பேரிடம் பேசும் பொழுது அவர்கள் seeman ஆதரவாளர்களாக மாறி மாறி இருக்கிறார்கள். ஏனென்றால் திராவிடம் என்றாலே நம்மளை வெறுத்து ஒதுக்கும் அப்படின்னு இருந்த ஒரு கால ஒரு ஒரு நிலையை மீறி இன்று ஒரு மாற்றத்தை நம்மை ஆதரிக்க கூட தமிழ்நாட்டில் ஒரு, அதனால தான் அவங்க வந்து என்ன பண்ணாங்க, திராவிட கட்சிகளை விட்டுவிட்டு, மாநில கட்சிகளை விட்டுவிட்டு, பிராந்திய கட்சிகளை விட்டுவிட்டு தேசிய கட்சிகளை, ஒன்று காங்கிரஸ் இல்லைன்னா பாஜக, இப்படி ஆதரித்து கொண்டிருந்தார்கள்.
ஆமா, பிஜேபி. ஆமா,
அதற்கு காரணம் இங்கே நமக்கு உரிய மரியாதை இல்லாதது மட்டும் இல்லாமல் நம்மை நமக்கு எதிரான ஒரு வெறுப்பு நிலை இருக்கிறது, அலை வீசுகிறது.
கண்டிப்பா.
இப்போ அதை தாண்டி seeman அவர்கள் வந்து அவர்களுக்கு உரிய மரியாதையை கொடுப்பதால் ஏன் நம்ம வந்து ஒரு பாஜகவிற்கோ இல்லை ஒரு காங்கிரஸிற்கோ நம்ம வந்து மட்டும்தான் ஆதரவு தர வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இப்பொழுது மூன்றாவது ஒரு ஆப்ஷன் நமக்கு இருக்கிறது என்று அவர்கள் வரலாம். இப்பொழுது அதான் சொன்னேன், அப்போது பட்டியலினத்தவர், அதை தாண்டி இவர் இவர் இவங்க வன்னியர்களில் ஒரு ஏதோ ஒரு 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 சதவீதம், ஒரு எந்த சதவீதம் பிராமணர்கள்.
ஒரு ஒரு பக்கம். ஆ
பிராமணர்கள் என்று நான் சொல்லும் பொழுது முன்னேறிய வகுப்பாக கருதப்படுபவர்கள் என்று சொல்லலாம். ஏனென்றால் பிராமணர்கள் மட்டும் இல்லாமல் ஃபார்வர்ட் கேஸ்ட்னு வரும்போது வேறு சிலர் இருக்கிறார்கள். இப்போ வந்து seeman தன்னுடைய இரநூத்தி முப்பத்தி நாலு பேரில் வந்து நூற்றி பதினேழு பேர் வந்து பெண்கள் ஆண்கள்னு கொடுக்குறாங்க.
ஆமா, சம வாய்ப்பு.
சமவாய்ப்பு. இந்த சமவாய்ப்பு வரும்போது பொதுவாக பெண்களுக்கு வந்து சமவாய்ப்பு என்று கொடுக்கும் கட்சி எது என்றால் சீமானுடைய கட்சி தான் முதல் நிலையில் இருக்கிறது என்ற ஒரு ஒரு மரியாதை, ஒரு நம்பிக்கை வருவதற்கு கட்டாயம் வாய்ப்பு இருக்கிறது.
ஆமா,
இதே மாதிரி ஐம்பது சதவீதம் வந்து பெண்களுக்கு ஒதுக்கீடு செய்த கட்சி வேறு எதுவுமே இல்லை. தேசிய கட்சியோ இல்லை திராவிட கட்சிகளோ எந்த கட்சியுமே வந்து மாநில கட்சிகளோ ஒதுக்கவில்லை சீமானுடைய நாம் தமிழர் கட்சி. அப்படி ஒதுக்கும்போது பெண்களின் ஆதரவு, நான் சொல்கிறது எல்லா பெண்களும் சீமானுக்கு தான் ஆதரவு அப்படி நான் வந்து மிகைப்படுத்த விரும்பவில்லை.
இப்போ இதுவரைக்கும் இருந்த பெண்களின் ஆதரவை விட வரும் தேர்தலில் கூடுதலாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
கூடுதல்.
மற்றவங்க யாருமே இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் ஐம்பது சதவீதம் வந்து பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலையே.
கண்டிப்பா
பல பேர் வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு வந்து தனக்கு வந்து ஆண்களுக்கு சமமாக வாய்ப்பு கிடைக்கவில்லை என்ற வருத்தம் உள்ளவர்கள் நிறைய பேர் இயல்பு வாழ்க்கையில் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது அரசியலில் கொடுக்கப்படுகிறது, தேர்தலில் வந்து வேட்பாளர்களில் வந்து ஐம்பது சதவீதம் அப்படிங்கிறது அப்படிங்கும்போது அரசியல் ரீதியாக அவருடைய அந்த பிம்பம் மதிப்பை வந்து கூட்டுகிறது. இப்போ இப்போ நீங்கள் எங்கிருந்து இந்த எட்டு சதவீதம் வரும்னு கேட்டால் இந்த வகைராவிலிருந்து எல்லா இடத்துலையும் வரலாம். குறிப்பாக வந்து பெண்கள், மற்ற இனத்தவர் நம்ம பேசினபடி இந்த மாதிரி இனத்தவர்களிடம் வரலாம். அவர்கள் வந்து இதை தவிர சிறுபான்மையினரிலிருந்து பெரிதாக வந்து அவருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். அதாவது கூடுதல் வாக்குகள் இப்போ ஏதோ கொஞ்சம் பேர் வந்து சிறுபான்மையினர் அவருக்கு ஏதோ ஒரு சதவீதம் வாக்களிக்கிறார்கள் என்றால் அதை விட அதிகமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு என்று கருதுகிறேன். அதற்கு காரணம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் என்றால் அது திமுக கூட்டணி தான் என்ற ஒரு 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 பிம்பம் இருக்கிறது.
அது உடைப்பதற்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல வரீங்களா? seeman பல முயற்சிகளை மேற்கொண்டு வர்றாரு. இஸ்லாமியர்கள் கூட்டம்
இல்லை, அதற்கு அதாவது உடைக்கவே முடியாதுன்னு நான் சொல்லலை. seeman உடனே பயணிப்பவர்களிலே எத்தனை பேர் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், அதாவது சிறுபான்மையினர் இருக்கிறார்கள் என்பது நாம் வந்து கவனித்து கொண்டு வருகிறோம். ஆனால் வந்து என்னன்னால் அந்த அளவுக்கு வந்து அது வாக்காக மாறுவதற்கு என்று வந்தால் காலம் பிடிக்கும். ஏனென்றால் ஆட்சியில் இருக்கும் கட்சிகள் திமுகவோ மாறி மாறி இருப்பது திமுக அதிமுக தான் அறுபத்தேழுக்கு அப்புறம் இவர்கள் வந்து சிறுபான்மையினர் வாக்கை கவருவதற்காக சலுகைகளாக அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அறிவிக்கிறாங்க. ஆமா,
சீமானால் என்ன சலுகை கொடுக்க முடியும்? அவர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்க முடியும் தேர்தலில் நிற்பதற்கு. அவர்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் குறைபாடு என்றால் அதை முன்னிலைப்படுத்தி பேச முடியும். அதை தாண்டி அதற்கு தீர்வு காண்பதற்கு அவருக்கு அதிகாரத்தில் அவர் இருந்தால்தான் அது முடியும். சட்டமன்றத்திற்குள் அவர் நுழைந்தால்தான், அவரோ அவருடன் சில சகாக்களோ சேர்ந்து சட்டமன்றத்தில் நுழைந்தால்தான் அதன் மூலம் எல்லா மக்களுக்குமே, சிறுபான்மையினர் உட்பட எந்த வகை மக்களுக்குமே ஒரு ஏதோ ஒரு அவர்களுடைய குறைபாடுகளை நீக்குவதற்கு, நிவர்த்தி செய்வதற்கு அவர் முயற்சி செய்ய முடியும். இப்பொழுது உள்ள நிலையில் வெறும் கருத்தியலாகத்தான் அது நின்றுவிடும். கருத்தியலா சலுகைகளா? சலுகைகள்.
ஆனா இலவசங்கள் கொடுக்காம இந்த மாதிரி எல்லாம் தேர்தலில் நேர்மையாக போட்டுக்கிட்டால் வாய்ப்புகள் அதிகமாக seeman கட்சிக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்ல வரீங்க.
அதைத்தான் நான் சொல்கிறேன். கருத்தியலா சலுகைகளா என்று நான் சலுகைகள் என்று சொல்லுவதே அந்த இலவசம் தானே.
அந்த இலவசங்களை மட்டும் நிறுத்திவிட்டால் எல்லா கட்சிகளும் ஒரு சமமான நிலைக்கு வந்துவிடும்.
கண்டிப்பா.
ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ சின்ன கட்சியோ பெரிய கட்சியோ ஏறத்தாழ ஒரு சமானமான நிலைக்கு வந்துவிடும். அப்பொழுது அவரவர்களுடைய கருத்தியல் ரீதியாக வந்து அந்த பலம் தெரிந்துவிடும். அந்த கருத்தியல் ரீதியாக அவர்களுடைய பலவீனங்களையோ இல்லை வந்து இயலாமைகளையும் இல்லை விருப்பமின்மையையும் மறைத்து கொள்வதற்காகத்தான் இந்த இலவச சலுகைகள் கையாளப்படுகின்றன.
கண்டிப்பா.
மக்களும் வந்து எப்படி எடுத்துக்கொண்டு விடுகிறார்கள்? இன்ன அதாவது ஒரு காலத்தில் வந்து ஒரு அடுத்த பத்து வருஷத்துக்கு நம்ம நான் தமிழர்கள் பண்பாட்டிலேயே நம்ம வச்சுக்கிட்டிங்கன்னா, வீட்டில் பெண் குழந்தை பிறந்தது என்றால் உடனே பெரியவர்கள் வந்து கவலைப்படுவார்கள். ஏன்டா அவனுக்கு பொண்ணாக பிறந்துச்சே, இதுக்கு அது வளர்த்து ஆளாக்கி நீ கல்யாணம் பண்ணி நிறைய செலவு இருக்கே.
செலவு இருக்கு. ஆமா.
இது ஒரு மு முந்தைய கால பண்பு. இப்போ பார்த்தீங்கன்னா அது மெல்ல மெல்ல மறைந்து விடுகிறது. ஆண் பெண் என்பது சமானமாக விடுகிறது. அந்த வகையில் இதற்கு ஆனால் நீங்கள் அன்றைக்கி இருந்ததுக்கும் இன்றைக்கி இருந்ததுக்கும் இந்த இதை முன்னேற்றம் என்று கொள்ளலாம். சில சமயங்களில் அது முன்னேற்றமாகவும் இருக்கும். சில சமயங்களில் நாங்கள் பெண் சுதந்திரம் என்ற முறையில் வந்து நாங்கள் என்ன வேணால் செய்வோம்னு சொல்லி கர்ப்பப்பையை அறுத்து இருந்தாலும் வந்து அது வந்து கருத்து சுதந்திரம்னு சொல்கிறது, அந்த மாதிரி விபரீதங்களும் வந்து கருத்து சுதந்திரம் என்ற பெயரில் நடமாடலாம். நம்ம அதுக்குள்ளே போகாமல் நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த இர இரண்டு நிகழ்வுகளுக்கும் இடையில் நெடுங்காலமாகியது.
கண்டிப்பா.
அந்த மாதிரி நீங்கள் இந்த சலுகைகள் இல்லாத இலவசங்கள் இல்லாத ஒரு நிலை வர வேண்டும் என்றால், கருத்தியல் வந்து வெல்ல வேண்டும் என்றால் காத்திருக்கத்தான் வேண்டும்.
அரசியல் சார்ந்த பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.